வாங்க போலாம்.
எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பிபி பார்பி நேஷன்.
என்ன அது சாப்பிட வரும்போது சாப்பாடு சோறு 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 சோறு.
அடுப்பையெல்லாம் தூக்கிட்டு வந்து வைக்கிறானுங்க. இது பேர் எனக்கு தெரியல, உங்கள் யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெரைட்டி வெரைட்டியாக ஸ்டிக்ஸில் வந்து ஃபிஷ்ஷு, ப்ரானு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சாங்க. ஆளுக்கு ஒரு சிக்கன் பீஸ் கொடுத்தானுங்க. நல்லா சாப்பிட்டோம். அப்படியே பிரியாணி வரும்னு எதிர்பார்த்தேன். கடைசியில் பார்த்தா நீங்களாவது எடுத்து சாப்பிட்டுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்படியே பஃபே பக்கம் திரும்பிட்டோம். போனால் வெரைட்டி வெரைட்டியாக வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு இருந்தது. எனக்கு தேவையானதெல்லாம் அப்படியே தட்டு நிறைய எடுத்து வச்சுட்டு எல்லாமே ஃப்ரூட் சேலட் எல்லாமே இருந்தது. சூப்பராக எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரி சாப்பிட்டதெல்லாம் போதுன்ட்டு அப்படியே டெசர்ட் பக்கம் திரும்பிட்டோம். அங்கே ஐஸ்கிரீமு, குலோப் ஜாமுனு எல்லா ஸ்வீட்ஸுமே இருந்து, பிளாக் ஃபாரஸ்ட், ஒயிட் ஃபாரஸ்ட் எல்லாமே இருந்தது.
சரி போதுமா உனக்கு?
எனக்கு போதும். வீடுல உட்காரு.
ஏழ்நூற்றம்பது ரூபா கொடுத்து போனதுக்கு ஒர்த்துன்னு தான் எனக்கு தோணுது. யாருக்காவது பர்த்டேன்னு பொய் சொன்னால் கூட பாட்டெல்லாம் பாடி கிளாப்ஸ் எல்லாம் தட்டுவாங்க. இதை மட்டும் மறந்துடாதீங்க யாரும்.
லவ் you all. Share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.